அவரை தொடர்ந்து ஐந்தாவது ஜும்ராவை சார்ந்த எம். முஹம்மது அனஸ் அதாயி அவர்கள் தொழுகையை விடுவதின் தீமையும் ஜமாஅத் தொழுகை விடுவதின் தீமை என்கின்ற தலைப்பின் கீழ் நம்மவர்களுக்கு முன்னால் அவருடைய கருத்துக்களை கூறுவார்கள்.
عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين الذي أنعم علينا في أمة محمد صلى الله عليه وسلم. الصلاة والسلام على الذي أرسل القافة الوراء والعامة الجن. أما بعد، فقال الله تعالى في القرآن الكريم: وأمر أهلك بالصلاة واصطبر عليها. وقال نبينا صلى الله عليه وسلم: من جمع بين الصلاتين من غير عذر فقد أتى أبا من أبواب الكبائر. صدق الله العليم وصدق رسول النبي الكريم. الحمد لله. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ஏக இறைவன் அல்லாஹுக்கே மங்கா புகழ் அனைத்தும் உரித்தாவதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முத்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அனலாரின் அடிசுவற்றை சற்றும் தவறாமல் பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தப தாபீன்கள், மேலும் இந்த நல்லதோர் மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நாம் நம் அவர்களுடைய குடும்பத்தினர் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகுவதாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தாலா இந்த இஸ்லாத்தை ஐந்து விஷயத்தால கட்டமைச்சிருக்கான் அப்படின்ற மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. முதலாவதாக கலிமா, தொழுகை, நோன்பு, ஜகாத்து, ஹஜ்ஜு. ஆக அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை எளிதாக பெறக்கூடிய ஒரு வழி அப்படின்னு பார்க்குறப்ப தொழுகை. அப்படி இருக்கக்கூடிய தொழுகையை நாம் எந்த அளவுக்கு அசால்ட்டாக விட்டுட்டு இருக்கோம். ஒரு நபர்கிட்ட தொழுகை நடந்திருக்க நேரத்தில் தொழுகையா டீயா, மாப்பிள்ளை டீ, தொழுகையா தூக்கமா, தூங்கிடுவோம்பா. அல்லாஹ் தாலா சொல்லியிருக்கான் குர்ஆன்ல, நீங்களும் தொழுகையில நிலையா இருங்க, உங்களுடைய குடும்பத்தினரையும் தொழுகையின் பக்கம் ஏவுங்க அப்படின்ற மாதிரி அல்லாஹ் தாலா சொல்லியிருக்கான். நம்ம தொழுகையை விட்டுக்கிட்டே இருக்கோமே. உஸ்தாத் சொன்னாதான் தொழுகை போகணுமா? அவர் சொல்றதுக்காண்டி நாங்கள் போவோமா? நாம் தொழுகக்கூடிய தொழுகை என்பது உஸ்தாதுக்காக அல்ல, அல்லாஹ்விற்காக இருக்க வேண்டும். அல்லாஹ் தாலா கூறிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, யார் வேண்டுமென்று தொழுகையை விடுறாங்களோ அவர்களுக்கு பதினைந்து தண்டனை அப்படின்னு. அதாவது பதினஞ்சு அடி. மொதல் அஞ்சு அடி உலகத்திலே விழுந்துருது.
அதை அப்படியே அல்லாஹ் தஆலா நாலாக பிரித்து கொடுக்குறான். மொதல் அஞ்சு அடி உலகத்தில், அடுத்து மூணு அடி அவர் மரண அதாவது மௌத்தாகிற சமயத்தில், அடுத்து மூணு அடி அவர் கபூரில், அதுக்கடுத்து மூணு அடி அவர் எந்திரிக்கிறப்ப. அப்படி முதல் அஞ்சு அடி என்னன்னு பார்க்குறப்ப ஒருத்தர் தொழுகவே இல்லை, பொடுபோக்கா தொழுகையை விடுறாரு அப்படின்னு இருக்கப்ப மொதல் அடி அவருடைய வாழ்க்கையில் பரக்கத் என்பது இருக்காது. எவ்வளவோ நல்லமல்கள் சதக்கா செய்கிறாரு, நோன்பா வைக்கிறாரு, ஆள் தொழுக மாட்டேங்கிறாரு, பரக்கத் இல்லை. இரண்டாவதாக முகத்தில் உள்ள பிரகாசம், நூறானியத் டோட்டல் அவுட். நல்லடியார்களுடைய முகத்தில் பார்த்தோன்னா தெரியும் அந்த நூறானியத் என்பது, அந்த நூறானிய நூறானியத் என்பது போயிடும். மூன்றாவதாக அவர் என்னதான் நல்லமல் செஞ்சாலும் அவருக்குரிய பிரதிபலன் கூலி என்பது கிடைக்காது. நான்காவதாக அவருடைய துவா என்பது ஏற்றுக்கொள்ளப்படாது. ஐந்தாவதாக நல்லடியார்களுடைய துவாக்கும் அவர் ஆளாக மாட்டார். நம்மால் தொழுகையை எப்போ டீ குடிச்சிட்டோம், தொழுகையை எப்போ தூங்கிட்டு இருந்தா உஸ்தா துவா செய்வாங்க, பத்துவா தான் செய்வாங்க. அதுக்கடுத்து இப்போ உலகில் முடிஞ்சுல பா மௌத்தாரப்பியா நிம்மதியாக மௌத்தாகும் அப்படின்னு நினச்சா அங்கேயும் கிடையாது. நம்ம ஆள் மௌத்தாரப்பையும் அப்படியே ஒரு இழிவான நிலைமையில மௌத்தாவாப்புல. அடுத்தபடியாக சரி மௌத்தா தான் ஆரோமே, கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக மௌத்தாகும் அப்படின்னு பார்த்தா இருக்கிறதுலே ரொம்ப கொடூரமான பசியுடன் மௌத்தாவார். சரி பசியோடு தான் மௌத்தாகிறோம், தொண்டை நல்லா இருக்குன்னு பார்த்தா தொண்டைலாம் நல்லா இருக்காதுதா. எவ்வளோதான் தண்ணி நீ குடிச்சிருந்தாலும் அந்த தொண்டை வந்து ரொம்ப தாகித்த நிலைமையில் மௌத்தாவார். சரி மௌத்து தான் ஆகிட்டோம், கபூர்லையாவது அப்பா குழு குழுன்னு இருக்குன்னு பார்த்தா குழு குழுன்னுலாம் இருக்காது. அடுத்து அல்லா தாலா கொடுக்குறான் கபூரில், முதல்ல வச்ச உடனே விழா எலும்புலாம் நொறுங்கிரும். இரண்டு பக்க கபூர்களுடைய அந்த ரெண்டு பக்கமும் அவருடைய விழா எலும்புகளை நெருக்கிறது. அடுத்து கபூருடைய வேதனை ஆரம்பிக்குது. கபூரில் வந்து நெருப்பை மூட்டிடுறான் அல்லாஹ் தாலா. அதுக்கு அடுத்தது தான் பெருசாக கொடுக்குறான். ஒரு பெரிய பாம்பை அவர் கிஃப்டாக கொடுக்குறான். இத்தனை நாள் ஜாலியாக இருந்தல இந்த உலகத்தில் தொழுகாம, அதற்காண்டி அல்லாஹ் தாலா என்ன பண்ணுறான், ஒரு பெரிய பாம்பு, அந்த பாம்புடைய கண்கள் எல்லாம் நெருப்பு. அந்த பாம்பு சொல்லுமா, அல்லாஹ் தாலா உன்னை தீண்டும்படி என்னை ஏவிருக்கான், நீ ஃபஜ்ரில் தொழுகாதனால ஃபஜ்ரிலேருந்து லுகர் வரைக்கும், நீ லுகர் தொழுகாதனால லுகர்லேருந்து அசர் வரைக்கும், நீ அசர் தொழுகாதனால அசர்லேருந்து மகரிப் வரைக்கும், நீ மகரிப் தொழுகாதனால மகரிப்லேருந்து இஷா, இஷா தொழுகாதனால இஷாலேருந்து ஃபஜ்ர் வரைக்கும் உன்னை தீண்ட சொல்லியிருக்கான். ஆக ஆக மொத்தம் வாழ்நாள் ஃபுல்லாக உனக்கு அடி தான், அடுத்து எந்திரிக்கிறப்ப தான் உனக்கு நிம்மதி அப்படின்னு அந்த பாம்பு சொல்லுது.
ஆக இந்த கபூரில் ஃபுல்லாக அடி வாங்கியாச்சு. அல்லாஹ் தாலா எந்திரிச்சதுக்கு அப்புறமா நம்மளை மன்னிப்பானா அப்படின்னு பார்த்தா மன்னிப்புலாம் இல்லை. எந்திரிச்சதுக்கு அப்புறமா அல்லாஹ் தாலா உன்னுடைய கோபம் உண்டாகுது. அல்லாஹ் தாலா அவர் நெரு நரக நெருப்புல போடுறான். ஆக அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு சின்ன அமல் ஐவேளை தொழுகை, இதை பேணி தொழுதுட்டோம் அப்படின்னா அல்லாஹ்வுடைய பெரிய நெருக்கத்துக்கு நம்ம உண்டாயிடுறோம். நல்லடியார்களுடைய துவாக்கள் வருது. அப்படி அந்த ஐவேளை தொழுகையை பேணி தொழுதுட்டோம் அப்படின்னா அதனால என்ன கிடைக்குது? அதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அவருடைய ரிசுக்கில், அவருடைய உணவுல விசாலமாகுது, கபருடைய வேதனை என்பது குறையுது, அவருடைய அதாவது கியாமத் நாள் அல்லாஹு தாலா அமல்களுடைய அந்த பட்டியலை வந்து அவருடைய வலது கையில் அல்லாஹ் தரான். நான்காவதாக சிராத்துல் முஸ்தகின் பாலத்தை மின்னல் மின்னி கடக்குற மின்னல் வேகத்தில் கடக்க செய்கிறான். ஐந்தாவதாக அல்லாஹு தாலா விசாரணையே இன்றி அவரை வந்து சொர்க்கத்தில் நுழைய வைக்கிறான். அல்லாஹ் நல்லடியார்களே, நம்ம செய்கிற சின்ன தவறு தொழுகை விடுறோம், அதை சரிவர செஞ்சிட்டோம் அப்படின்னா அல்லாஹ்வுடைய பெரிய பொருத்தத்துக்குள்ளாயிரும். சரி தொழுதுட்டோம்ப்பா, தனியாக தானே, தனியாக தொழுதுக்கிறோம் சார். ஜமாத்துடன் தொழுவது என்பது இருபத்தி ஏழு மடங்கு தனியாக தொழுவதை விட சிறந்தது. அது மட்டும் இல்லை, ஒரு நபர் நாற்பது நாள் தொடர்ந்து ஜமாத்தோட தக்பீர் தஹ்ரீமாவோட தொழுகிறார் அப்படின்னா அவர் வந்து நரகத்தை விட்டு பாதுகாக்கப்படுறார். அது மட்டும் இல்லை, முனாஃபிக்கினுடைய தன்மை அவர்கிட்ட இருந்து அது வந்து விலகப்படுது. அது மட்டுமா, கியாமத் நாளில் அவருடைய முகம் என்பது மிகவும் பிரகாசமாக இருக்குது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக ரிவாயத்தில் வருது. சரிதான், ஜமாத்தோட தொழுகிறோம், அதனுடைய நன்மை என்ன? ஒரு இரண்டு நபர்கள் ஜமாத்தோட தொழுகிறாங்க அப்படின்னா நாலு நபர் தனியாக தொழுதனுடைய நன்மை கிடைக்குது. ஒரு நான்கு நபர்கள் ஜமாத்தோட தொழுகிறாங்க அப்படின்னா எட்டு நபர்கள் தனியாக தொழுதனுடைய நன்மை கிடைக்குது. ஒரு எட்டு நபர்கள் ஜமாத்தோட தொழுகிறாங்க அப்படின்னா நூறு நபர்கள் தனியாக தொழுத நன்மையை அல்லாஹ் தஆலா கொடுக்குறான். ஆக ஜமாத்துடைய ஜமாத்துடன் தொழுகக்கூடிய நன்மை என்பது ரொம்ப பெருசு, அதை சொல்லிக்கிட்டே போகலாம். எந்த அளவுக்கு அப்படின்னா, ஒருத்தர் ஜமாத்தோட தொழுகிற அப்படின்னு நியத்தை வச்சு ஒழு செஞ்சுட்டு எடுத்து வைக்கிறார், ஒவ்வொரு எட்டு எடுத்து வைக்கிறார், பள்ளிவாசல் போகிற வரைக்கும் எட்டு எடுத்து வைக்கிறார். அவர் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு எட்டுக்கும் நன்மை. அவர் தொழுது முடிச்சுட்டு அங்கேயே உட்காந்துருக்காரு. அவர் உட்காந்துருக்க வரைக்கும் நான் மலக்குமார்கள் வந்து அவர்கள் அவருக்காண்டி பாவ மன்னிப்பு தேடுறாங்க, அல்லாஹ்கிட்ட ரஹ்மத் தேடுறாங்க. ஆக வரக்கூடிய காலத்தில் இன்ஷா அல்லாஹ் ஜமாத்துடன் தொழுக வேண்டும். தொழுகையை சரிவர தொழுகக்கூடிய பாக்கியத்தை வல்லோன் ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக என்ற மேலான துவாவுடன் உங்களுடைய துவாவை ஆதரவு வைத்தவனாக என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.